வணக்கம். வீடியோ காலில் நடந்து முடிந்த நடிகர் neppoliyan மகனின் என்கேஜ்மெண்ட். பொண்ணு யார் தெரியுமா? முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த நெகிழ்ச்சியான பரிசு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சினிமாவில் வில்லனாக அறிமுகமாகி பிறகு கதாநாயகனாக தொடர்ந்து நடித்துக் கொண்டிருந்த neppoliyan அவர்கள் அரசியலிலும் ஈடுபட்டு மத்திய அமைச்சராக பணியாற்றியிருக்கிறார்.
ஆனால்
ஆனால் தன்னுடைய மகனின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு தற்போது குடும்பத்தோடு அமெரிக்காவில் செட்டில் ஆகியிருக்கிறார். அதாவது நடிகர் neppoliyan அவர்களுக்கு தனுஷ் மற்றும் குணால் என்ற இரண்டு மகன்கள் இருக்கின்றனர்.
அதில்
இதில் மூத்த மகன் தனுஷிற்கு 4 வயதாக இருக்கும்போது தசை சிதைவு நோய் ஏற்பட்டிருந்த நிலையில் அவரை திருநெல்வேலியின் அருகே உள்ள ஒரு கிராமத்தில் பாரம்பரிய முறையில் மருத்துவம் பார்ப்பது தெரிய வந்து அங்கே அழைத்துச் சென்று மருத்துவம் பார்த்திருக்கிறார் neppoliyan அவர்கள்.
அவர் அதில்
இதில் தன்னுடைய மகனின் உடல்நிலை தேறி வர பிறகு தன்னுடைய மகனை அழைத்துக் கொண்டு வெளிநாடு சுற்றுலா சென்று வந்த நிலையில் அங்கு அவருக்கு அமெரிக்கா பிடித்து போக அமெரிக்காவில் குடும்பத்தோடு neppoliyan அவர்கள் செட்டில் ஆகியிருக்கிறார்.
அங்கு
சொந்தமாக பிசினஸை கவனித்து வரும் neppoliyan அவர்கள் இயற்கை முறையில் விவசாயத்தையும் செய்து வருகிறார்.
இந்த
நிலையில் 25 வயதாகும் தன்னுடைய மகன் தனுஷுக்கு திருமணம் செய்ய neppoliyan அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த நிலையில் சமீபத்தில் அவருடைய என்கேஜ்மெண்ட் நடந்து முடிந்திருக்கிறது.
இந்த
நிலையில் நெப்போலியனின் மகன் நிச்சயதார்த்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
தனுஷ்
தனுஷிற்கு உடல்நல பிரச்சனை இருப்பதால் தனுஷ் அவர்கள் விமானத்தில் அதிகமாக பயணிக்க முடியாது என்பதால் அமெரிக்காவில் இருக்கும் நிலையில் neppoliyan மட்டும் தன்னுடைய குடும்பத்தோடு இந்தியா வந்திருக்கிறார். இங்குதான் நெப்போலியனின் மருமகள் இருக்கிறார். அதுவும் நெப்போலியனின் வருங்கால மருமகள் அக்ஷயாவின் சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரைப்பட்டியைச் சேர்ந்த விவேகானந்தர் என்பவரின் மகளைத்தான் neppoliyan அவர்கள் தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்ய இருக்கிறார்.
இது
குறித்த வீடியோக்கள் வெளியானதை தொடர்ந்து பலரும் தனுஷிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.
முன்னதாக
இந்த என்கேஜ்மெண்டிற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு neppoliyan அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார்.
ஆனால்
ஆனால் மாப்பிள்ளை தனுஷ் அமெரிக்காவிலும் பெண் அக்ஷயா தமிழ்நாட்டிலும் இருந்ததால் இருவருக்கும் வீடியோ கால் மூலமாகவே நிச்சயதார்த்த நிகழ்ச்சி எளிமையான முறையில் நடைபெற்றது.
இருவருக்கும் இதனால்
ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் neppoliyan மகனின் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
குறிப்பாக
அடுத்த மாதம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்கா செல்ல இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அமெரிக்காவில் உள்ள நடிகர் neppoliyan அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று மணமக்களை சந்தித்து வாழ்த்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அமெரிக்காவில்
முதலமைச்சர் mk Stalin அவர்களுடனான சந்திப்பின் போது neppoliyan அவர்கள் கண்டிப்பாக அமெரிக்கா வரும்போது தங்கள் வீட்டிற்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்ததாகவும் கூறப்படுகிறது.
முக்கியமாக
முக்கியமாக தங்களது ஆசீர்வாதம் தான் மணமக்களுக்கு கிடைக்கப் போகிற மிகப்பெரிய பரிசு என்றும் neppoliyan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் கூறியதாக கூறப்படுகிறது.
அந்த வகையில்
வகையில் விரைவில் அமெரிக்கா செல்லும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் neppoliyan அவர்கள் வீட்டிற்கு சென்று மணமக்களை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. neppoliyan அவர்களது மகன் தனுஷ் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கும் நிலையில் அவருடைய வருங்கால மனைவி திருநெல்வேலியில் இருக்க வீடியோ காலில் என்கேஜ்மெண்ட் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.